அம்மா, அம்மா.
வாம்மா வா, உட்காரு.
அம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ.
ஏதாவது பிஸியான வேலையா இருக்கீங்களா?
இப்போ ஒன்றும் வேலை இல்லை, இனிமே தான், அப்புறமா தான்.
அப்படியா? அப்பம்னா எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணுமேம்மா.
ஐயோ, உதவியெல்லாம் என்ன பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லு.
அம்மா, எனக்கு வந்து நம்ம பாரதியாரோட ஏதாவது ஒரு நல்ல பாடலா எடுத்து உங்க குரல்ல பாடணும்மா. அத எனக்கு கேட்கணும்னு ரொம்ப ஆசைங்கம்மா.
என்ன உனக்கு திடீர்னு இப்படி ஆசை? திடீர்னு வந்து?
அப்படி கிடையாதுங்கம்மா.
ஆ.
இன்னைக்கு நம்ம முண்டாசு கவியோட நினைவு நாள். அதனால அவருடைய பாடல் ஒண்ண எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆ.
அதான் உங்களுடைய குரல்ல அத கேட்டா ரொம்ப அற்புதமா இருக்கும்னு நெனச்சு உங்கள பார்க்க வந்தேம்மா.
ஓ! நல்லது நல்லது.
ஆ.
திடீர்னு கேட்ட, இரு கொஞ்சம் யோசிக்கலாமா? ஆ சரி.
ம்.
அந்த மனதில் உறுதி வேண்டும்ன்ற பாட்டு உனக்கு தெரியும்ல?
ரொம்ப நல்லா தெரியும்மா. நம்ம ஏசுதாஸ் கூட பாடியிருப்பாரே சினிமால.
ஆ. ஆ, அதேதான் அதேதான் அதேதான்.
அது கேட்கவே அத்தன அற்புதமா இருக்கும்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
சரி சரி சரி.
எனக்கு மட்டும் இல்ல, இத வீடியோவ பார்க்குற எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் பாருங்களேன்.
ஆ.
நீங்க அற்புதமா பாடுங்கம்மா.
ஆ.
நாங்க கேட்க ஆவலா இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமெங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம்.
ரொம்ப அற்புதமா பாடுனீங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
நல்லது. நன்றிம்மா, நன்றி நன்றி.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.